ஆடு மாடுகளுக்கு இருக்கக்கூடிய உன்னி, பேனு, கொசு தொல்லை வந்துட்டு நீக்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். அது இல்லாமல் இது இன்னொரு மெத்தடை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இந்த மெத்தடில் ரெண்டு பொருட்களை வச்சு எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பொருட்களை வச்சு மட்டுமே நீங்கள் செஞ்சால் போதும், உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரிசல்ட் அப்படிங்கிறது 100 இல்லை 200% வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் அப்படிங்கிறது கம்பல்சரி இருக்கும்.
இந்த வீடியோ தான்.
அது என்ன அந்த ரெண்டு பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று வந்துட்டு பாம் ஆயில் நம்மளுக்கு தேவைப்படும். ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அந்த பாம் ஆயில் வந்துட்டு நீங்கள் தேவைப்படும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம் தேவைப்படும். கற்பூரம் எதுக்காக அப்படின்னா, இப்போ கற்பூரத்தில் ரெண்டு வகையான கற்பூரம் இருக்குது. நான் முன்னாடி ஒரு மெத்தடு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வீடியோவில் பச்சை கற்பூரத்தை யூஸ் பண்ண சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவில் பச்சை கற்பூரம்லாம் தேவையில்லை. இப்போ கோயிலுக்கு நம்ம யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, கற்பூரமே வந்துட்டு இந்த மெத்தடுக்கு வந்துட்டு போதுமானதாக இருக்கும். அந்த ரெண்டு பொருள் மட்டும் தான் நம்மளுக்கு தேவைப்படும். பாம் ஆயிலும் கற்பூரமும் எடுத்து வச்சுக்கணும். இந்த பாம் ஆயில் இப்போ நீங்கள் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்துட்டு பாம் ஆயில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 டீஸ்பூனு அந்த மாதிரி வந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது கற்பூரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்னதாக பட்டன் ஷேப்பில் வந்துட்டு உங்களுக்கு கற்பூரம் வந்துட்டு கிடைக்கும். அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அந்த மாதிரி கற்பூரம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு கற்பூரத்தை வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கற்பூரம் நீங்கள் அதுவே பெரிய சைஸில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு கற்பூரம் வந்துட்டு உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். எண்ணெய் கூட அதிகமாக போயிடலாம், ஆனால் கற்பூரம் வந்துட்டு கொஞ்சமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கற்பூரத்தை இடித்து நல்லா பொடி மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. வந்துட்டு ஒரு இந்த 10 டீஸ்பூன் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அந்த எண்ணெய் பாமாயில் எண்ணெய் இதை ஒரு பவுலில் வந்துட்டு இந்த எண்ணெயை ஊற்றிக்கோங்க. பவுல்லையோ கிளாஸ்லையோ இந்த வந்துட்டு இந்த எண்ணெயை ஊற்றிட்டு அந்த எண்ணெயில் நீங்கள் வந்துட்டு இந்த கற்பூர தூளை வந்துட்டு நீங்கள் போட்டு நீங்கள் நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டீங்க அப்படின்னா நல்லா பொடி அந்த நீங்கள் கற்பூரத்தை போட்டிங்க போது அந்த பொடி எண்ணெயில் ஊறுற அளவுக்கு நல்லா நீங்கள் வந்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அந்த பொடி வந்துட்டு எண்ணெயில் அப்படியே இருக்கக்கூடாது, நல்லா வந்துட்டு கலந்து மிக்ஸ் ஆகி இருக்கணும். இங்கே ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, கற்பூரத்தை வந்துட்டு கொஞ்சமாக யூஸ் பண்ணணும், அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா கற்பூரத்தை நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் வந்துட்டு அதில் காரத்தன்மை, அதில் இருக்கக்கூடிய காரத்தன்மை வந்துட்டு ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் நீங்கள் தடவும் போது பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்கின்னு வந்துட்டு ரொம்ப எரியறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ அதனால் வந்து போதுமான அளவு, அதாவது கூடுமான அளவு வந்துட்டு கற்பூரத்தை கொஞ்சமாகவே யூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா. எண்ணெயை நீங்கள் அதிகமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த கற்பூரத்தையும் எண்ணெயையும் வந்துட்டு இந்த கற்பூர தூளையும் எண்ணெயும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே எடுத்து போய் ஒரு வேஸ்ட்டான ப்ரஷ்ஷோ இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு கையாலேயோ நீங்கள் வந்துட்டு அந்த மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த முடிகள் மேலே வந்துட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து தடவி விடலாம். அப்படியே வந்துட்டு நீங்கள் தடவி விடலாம். எந்தெந்த இடத்துல அதிகமாக கும்பல் கும்பலாக வந்துட்டு உட்காந்துட்டு இருக்கும் அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்துட்டு இதை வந்துட்டு யூஸ் பண்ணி தடவி விடலாம். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி இருக்கும், பாமாயில் மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. எதுக்காக பாமாயில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இதை தவிர்த்து நீங்கள் தேங்காய் எண்ணெயோ இல்லை வந்துட்டு கடலை எண்ணெயோ நீங்கள் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய எறும்புகளை வந்துட்டு கடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்துட்டு நம்ம பாமாயிலை நம்ம யூஸ் பண்ணுறது, ஓகேங்களா. இப்போ நீங்கள் இதை தடவும் போது பார்த்தீங்கன்னா இதை கம்ப்ளீட்டாக தடவி விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு ஆடை குளிப்பாட்டினாலும் ஓகே, இல்லை குளிப்பாட்ட வேண்டாம் அப்படியே விட்டுட்டாலும் ஓகே. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு எறும்பு வந்துட்டு கடிக்க போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா பாமாயில் யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு பெரிய அளவு